பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும் நான் அனுதினம் போற்றி வணங்குகின்ற பெருமான் முருகப்பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும் ஆயக்கலையில் அறுபத்தி நான்கிலே முதன்மை கலையான இந்த நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கென என்னுடைய மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்கி சீரும் சிறப்பும் பேரும் புகழுமிக்க கொங்கு மண்டலமாம் நமது கோவை மாநகரத்தில் ஸ்ரீ பழனி பாத யாத்திரை குழு சார்பாக முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழா மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு குருசாமியாக இருந்து இதனை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய இந்த பகுதியை சார்ந்த பெருமாள் கோதண்டன் அவருடைய குழுவை சார்ந்தவர்கள் இங்கிருந்து நாளை தினம் அருள்மிகு பழனி பாலதண்டாயுதபாணியை தரிசிக்க பாத யாத்திரையாக காவடிகள் எடுத்து செல்லுகின்ற நிகழ்வில் கொங்குமண்ணினுடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் உலகெங்கிலும் பறைசாட்டிக் கொண்டிருக்கின்ற பேரூர் ஆதீனத்தினுடைய திருக்கரங்களால் தமிழ் மணம் விருது பெற்று ஐந்தாயிரம் கலைஞர்களை கொண்டு உலக சாதனை படைத்த பவளக்கொடி கும்மியாட்டங்களுடைய நிகழ்வினை இங்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற முருகபக்தர்கள் அத்தனை பேருக்கும், நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நமது குழுவினருக்கும், இணையாசிரியர் பெருமக்களுக்கும், நிர்வாக குழுவினருக்கும், நிகழ்வை இங்கு கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற இப்பகுதியைச் சார்ந்த அன்பர் பெருமக்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் இரவு நேர வணக்கத்தை உரித்தாக்கி முழமுதற்கடவுள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து நிகழ்வு இனிதே தொடங்குகின்றது.
திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
அரசடி விநாயகரை அன்புடன் செய்வோம் நாமே. செயர் முந்தி ஜோதித்தவனே மோவா எங்க முக்கண்ணா மகனே வாவா. ஐயா கந்தருக்கு முந்திருந்த தேவா எங்க காட்சி கணபதியே வா. அன்னை சரஸ்வதியே தாயே இந்த நாயிரங்கனோடையாள் நீயே. என்னாதி இருந்ததாய் இப்போ நடக்கும் அம்மா
நன்னே நன்னம் தானே நன்னே நன்னம் தானே நானே
குரலி போடு இருந்ததாய் இப்போ குரலோசை வரும் அம்மா நீயே.
நன்னே நன்னம் தானே நன்னே நன்னம் தானே நானே
இந்த உத்திரசபமிலே
நன்னம் தானே நானே
இந்த பிசாங்கு சேரமாம்பாரு.
நன்னம் தானே நன்னே நன்னம் தானே நானே
இந்த பேருரைகள் வேண்டும்.
நன்னம் தானே நன்னே
இந்த உலகம் எங்கும்
நன்னம் தானே நன்னே
வெற்றிவேல்.